வணக்கம்.
ஐயா, உங்க நே- பேரு என்ன ஊருன்னு சொல்லுங்க ஐயா.
மனோகரன், கவுண்டம்பட்டிங்க.
ஐயா, இப்போ நீங்க விவசாயம் பண்றீங்களா?
ஆமாங்க, பாப்பம்பாடி.
ஐயா, எத்தனை ஏக்கர் நிலம் வச்சிருக்கீங்க விவசாயம்?
பாப் நான் மூணு அறுபத்தி நாலுங்க நிலம். ம், மூணே முக்கால்.
சரி, இப்போ வந்து நீங்க மஞ்சள் நெல் பண்ணிருக்கீங்க, அஹ் கிழங்கு இருக்கு, அப்புறம் இந்த பீக்கங்காய் பண்ணிருக்கீங்க.
ஆமாங்க, குச்சி கிழங்கு இருக்குது, பீக்கங்காய் இருக்குது.
ஐயா, இது இது பீக்கங்காய் பற்றி தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்குறேங்க ஐயா.
ஆ
இப்போ இந்த பீக்கங்காயை வந்து நீங்க நிலம் தயார் பண்ணதுலேருந்து இந்த நாள் வரைக்கும் நீங்க என்னென்ன அஹ், யுக்திகளை கையாண்டீங்கன்னு சொல்லி கொஞ்சம் எங்களுக்கு சொல்லுங்க, சரிங்களா?
சரிங்க.
இது பார்க்குற விவசாயிகளுக்கு அது பயனுள்ளதாக இருக்கும், அதுக்காக.
ஆ ஆ
ஐயா, இப்போ வந்து நீங்க முதல்ல இந்த நிலத்தை எப்படி பண்படுத்துனீங்க?
உழ உழவு ஓட்டணும் சார், ரெண்டு சால் ஓட்டணும்.
சரிங்க
அம்மால இதில் ரொட்டாப்பில் அடித்தோம்.
சரிங்க
ரொட்டாப்பில் அடித்து சமப்படுத்திட்டோம்.
சரிங்க.
சமன்படுத்திட்டு இது இழுத்தோம் சார், என்னது ஓசு.
ஓசிச்சிங்க, அது சொட்டு நீருக்காக.
ஆமாம் சார், சொட்டு நீருக்காக ஓசு இழுத்தோம் சார்.
சரிங்க சரி
ஓசு இழுத்துட்டு அந்த அந்த இடத்துல ஓசு இழுத்தோம் சார்.
சரிங்க.
அடுத்தது இது கம்பி கம்பம் நட்டோம் சார்.
கம்பம். ஐயா, இப்போ இந்த கம்பி வந்து இப்போ அந்த கம்பம் நட்டது என்ன இடைவெளியில நட்டுருக்கீங்க?
பத்துக்கு பத்து சார்.
ஒரு நிமிஷம் ஐயா, இது வந்து எவ்வளோ ஏரியாவில் நட்டுருக்கீங்க?
இருபது சென்ட்டுக்கு மேலே இருக்கும் சார், முப்பது சென்ட் வரும்.
ஃபோர் சென்ட்.
ம்
ஐயா, இப்போ வந்து இந்த ப இந்த கா கா- இந்த பந்தலுக்கு இந்த கல் நட்டுருக்கீங்களா?
ம் ஆமாம் சார், பத்துக்கு பத்து சார்.
அது என்ன இடைவெளி சொன்னீங்க? பத்துக்கு பத்து கொடுத்து நட்டு.
ஆமாம்,
இப்போ மேலே என்னங்க பண்ணிருக்கீங்க?
கம்பி சார், கம்பி
மேலே வந்து சைடில் மட்டும் இரும்பு கம்பிங்களா?
இல்லை சார், சென்டர்லேயும் ரெண்டு ரெண்டு லைன் கம்பி சார்.
கம்பி, சரிங்க.
ஆமாம் சார், இப்படி குறுக்க அகட்டில் ரெண்டு, இப்படி நட்டு சார். கேப்புங்களுக்கு டொயின் கட்டிக்கிறோம் சார்.
நடுவில் பெயின் கட்டி.
டொயின் டொயின் கட்டிட்டோம் சார்.
சரி, இந்த காய் வந்து படறதுக்கு படறதுக்கு.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
ஐயா, இப்போ வந்து என்ன இது பீக்கிங்கில் என்ன விதை நீங்கள் என்ன ரகம் நட்டுருக்கீங்க?
ஈஸ்ட் வெஸ்ட்டு நாகா நட்டுருக்கோம் சார்.
அந்த சரிங்க சரிங்க. இப்போ இது வந்து நடவு பண்ணி எத்தனை நாள் ஆகுதுங்க?
இது கரெக்டாக ஒன்றரை மாதம் ஆயிடுச்சு சார்.
ஒன்றரை மாதம் ஆகுது.
நாற்பத்தஞ்சு நாளைக்கு மேலே ஆயிடுச்சு, ஐம்பது நாள்.
காய் வந்து காய் அறுவடை பண்ணீங்களா?
ஆ அறுவடை பண்ணிகிட்டே தான் சார் இருக்கிறோம்.
இப்போ எத்தனாவது அறுவடை பண்ணிருக்கீங்க?
இது மூணாவது முறை சார்.
மூணாவது அறுவடை பண்ணிருக்கீங்க.
ஆ
சார், இது சொட்டு நீரில் தான் தண்ணி கொடுக்குறீங்க சார்.
ஆமாம் சார், சொட்டு நீர்
இப்போ எத்தனை நாளைக்கு ஒரு முறை இதுக்கு நீர் பாசனம்?
வாரம் ஒரு முறை சார்.
வாரம் ஒரு முறை கொடுத்துருங்க சொட்டு நீர்.
ம்
அஹ் உரம் ஏதாவது கொடுத்தீங்களா?
ஆ உரம் கொடுத்தோம் சார், நுண்ணூட்டு சத்து கொடுத்தோம்.
நுண்ணூட்ட சத்து மட்டும் நார்மலாக கொடுத்துட்டீங்க,
ஆமாம், வழக்கமாக நார்மலாக ஊற்றுறது சார் லிக்யூடில்.
லிக்விட் ஊற்றிட்டீங்க.
ஆ
இப்போ வந்து இதில் ஒன்று ஒன்று வேற மாதிரி இருக்குங்க. இது புடலங்காய் நட்டுருக்கீங்களா?
ஆமாம், புடலங்காயும் இருக்குது சார்,
புடலங்காய் பீக்கங்காய் சேர்ந்து நட்டு.
ரெண்டு பாதி பாதி சார்.
சரிங்க சரி.
ஐயா, இப்போ இந்த களை மேலாண்மைனா களை எப்படி இதை எடுக்கிறீங்க? இதுல
ஃபஸ்ட்டு கை களை எடுத்தோம் சார்.
எத்தனை களை எடுத்திருக்கீங்க இது வரைக்கும்?
ரெண்டு வாட்டி எடுத்தோம் சார். இப்போ மழை பெஞ்சனால தொடர்ந்து களை வந்துட்டே தான் இருக்குது. ம்.
களை கொல்லிங்கெல்லாம் பயன்படுத்துவீங்க?
ஆஹா, இல்லை, இதுக்கு பயன்படுத்தலை. செடி மென்மையாகிறதுனால. ஆ.
ஐயா, இப்போ இதுக்கு நோய் தாக்குதல் ஏதாவது வந்து மருந்து அடிச்சிங்களா?
இப்போ வைரஸ் வந்து இருக்குது சார்.
இல்லை, இது இது வரைக்கும் எத்தனை மருந்து அடிச்சிங்க?
இது வரையும் ரெண்டு மருந்து அடிச்சுக்கிறோம் சார்.
ரெண்டு மருந்து அடிச்சு.
ஆமாம்.
சரி, கடைசியா என்ன மருந்துங்க ஐயா அடிச்சீங்க?
கடைசியாக அந்த இது சார், என்ன
அது கடைசியா மருந்து அடிச்சிங்களா? அது எ- எதுக்காக அடிச்சீங்க? என்ன மருந்து அடிச்சீங்க?
பர்ஃபெக்ட்னு ஒரு மருந்து சார்.
சரி.
ரெண்டு எம்எல் சார்.
ஆ, எதுக்காகங்க?
இந்த இப்போ இது வைரஸ்க்காக சார்.
வைரஸ்க்காக.
ஆ.
சரி, இப்போ இது எத்தனை நாள் ஆகுது? ஒன்றரை மாசம் ஆயிடுச்சுங்களா?
ஆ, நாற்பத்தஞ்சு நாளைக்கு ஐம்பது நாளே ஆகுது சார்.
ஐயா, இப்போ இன்னும் எத்தனை முறை இது அறுவடைக்கு வரும்?
இன்னும் ரெண்டு முறை சார்.
இன்னும் ரெண்டு முறை தான் வரும்.
ரெண்டு முறை வரும்னு சொல்கிறாங்க. அதுக்கு மேலே ஆ இருக்கு இருக்கு.
இன்னும் ஒரு ஒன்றரை மாசம் இருக்கும்.
ஆ.
ஐயா, இப்போ இது காய் அறுவடை பண்ணி நீங்க எங்க இதை இப்போ சந்தைப்படுத்துறீங்க?
சந்தை இங்கே வராங்க சார், தோட்டத்துக்கே வந்து எடுத்துன்னு போகிறாங்க சார்.
ஓ, தோட்டத்துலேயே வந்து வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம்.
அது எப்படிங்க?
கிலோ முப்பது ரூபான்னு வாங்கிட்டு போகிறாங்க சார். அது பூச்சி விடுறது இதெல்லாம் கழிச்சிடுறாங்க சார்.
ஓ, முப்பது ரூபா கிலோவுக்கு வாங்கிட்டு
ம். தரமான காய் மட்டும் வாங்கிட்டு போகிறாங்க.
இப்போ எப்படிங்க, பரவாயில்லைங்களா?
தரமான காய் மட்டும் தான் சார் வாங்கிட்டு போகிறாங்க.
சரி, அது எப்படிங்க ஒரு கிலோ முப்பது ரூபான்னா பரவாயில்லைங்களா?
ஆ, எங்களுக்கு பரவாயில்ல சார். ம், பரவாயில்ல.
இன்னும் ரெண்டு அறுவடை இருக்கு.
ஆமாம். ம்.
ஐயா, அப்படி வாரம் ரெண்டு முறை இருக்கு.
வாரம் ரெண்டு முறை இருக்கிறோம் சார். ஆமாம் சார், வாரம் ரெண்டு முறை.
சரிங்கய்யா, நன்றிங்க. எவ்வளோ நேரம் வந்து இந்த பீர்க்கை தொழில்நுட்பத்தில் எல்லாமே நீங்கள் என்ன யுக்திகள்லாம் கையாண்டீங்கன்னு சொல்லி தெளிவாக விளக்கமாக சொன்னீங்க.
சரி சரி, வணக்கங்க.
நன்றிங்க.